மக்களுக்காக நாங்களும் நிற்கிறோம் என்று ஒரு பகட்டான போராளிகளாக நாங்கள் இல்லாமல்
குடித்துவிட்டு தங்கள் குடும்ப உறவுகளை இழந்து, வருமானத்தை இழந்து, உடல் ஆரோக்கியத்தை இழந்து எத்தனை
அனைவருக்கும் வணக்கம். இது கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி மருங்கூர் பேரூராட்சி. தமிழ்நாட்டிலே முதல் முறையாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வார்டு உறுப்பினரை வெற்றி பெறச் செய்து கொடுத்த பேரூராட்சி மருங்கூர் பேரூராட்சி. இந்த பகுதியில் மருங்கூரிலிருந்து அமராவதி விளை ஊர் என்கிற ஊருக்கு செல்லக்கூடிய சாலை பகுதியில் சுமார் 10 வருடங்களுக்கு முன்னால் ஒரு tasmak கடை ஒன்று கொண்டு வரப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்தில். தற்போது அதிமுக அரசியல்வாதிகளே அதை எடுத்து மாற்ற வேண்டும் என்கிற நிலைக்கு வந்துவிட்டார்கள். ஏனென்றால் அவ்வளவு துன்பம் விளைவிக்கிறது. பொதுமக்களுக்கு நடந்து செல்ல முடியவில்லை, பள்ளி பிள்ளைகள் நடந்து செல்ல முடியவில்லை, எந்நேரமும் வாகன நெருக்கடி. வாகனத்தை நடு வழியில் நிறுத்திவிட்டு tasmak கடைக்கு போயிடுறாங்க. சொல்ல போனா தகாத வார்த்தைகள் பேசுவது, சிறு பிள்ளைகள் சீண்டலுக்கு உட்படுத்துவது, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை வந்தாதான் அரசு இதை கவனிக்கணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி சிறிய சிறிய பிரச்சனைகளை கவனம் கொடுத்து எடுத்து அரசு ஆராய்ந்து மதுபான கடையை உடனடியாக அந்த இடத்துல இருந்து மாற்றணும் என்று கேட்டு இன்று நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம போட்டிருக்கிறோம். சுமார் 10 வருட காலமாக நாம் மக்களோடு நின்றிருக்கிறோம். அரசியல் கட்சிகள் என்று வரும்போது முதல் முதலில் நாம் தமிழர் கட்சி தான் 10/11/2025 அன்று முதலாவதாக அமராவதி விளை மற்றும் மருங்கு மக்களோடு சேர்ந்து இந்த tasmak கடையை அகற்ற வேண்டும் என்று கூறி ஆட்சியரிடம், குமரி மாவட்டத்து ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த பகுதியில் மக்கள் திரும்பவும் மிகவும் சிரமம் மேற்கொள்கிறார்கள் என்கிற செய்தி நமக்கு வருகிறது. அதனால் அந்த tasmak கடையை உடனடியாக எடுத்து மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொட்டு மழையும் பொருட்படுத்தாமல் அதிலே நீண்ட நேரம் நின்று அமராவதி விளை ஊர் பொதுமக்கள், மருங்கூரை சார்ந்தவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறவுகள், நாம் தமிழர் கட்சி 2026 சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள் மற்றும் மருங்கூர் பேரூராட்சி 10வது வார்டு உறுப்பினர், வெற்றி பெற்ற வார்டு உறுப்பினர் ஜெமிலா அவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் தீபக் சாலமன், இன்னும் பொறுப்பாளர்கள், உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டமாக முன்னெடுத்திருக்கின்றோம். அரசு இந்த பிள்ளைகளுடைய, இந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களது கல்வியையும் மனதில் கொண்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய tasmak கடையை உடனடியாக எடுத்து மாற்ற வேண்டும் என்று அரசுக்கு நாம் கோரிக்கை வைக்கிறோம். ஒரு மண்பாண்டம் தயாரிக்கக்கூடிய தொழிலாளி அவனது சிறந்த அறிவையும் நல்ல நேரத்தையும் அவனது பொருளையும் செலவு செய்து ஒரு மண்பாண்டம் தயாரித்து கொண்டு வந்து வைக்கிறான். அது தண்ணீர் நிரப்பி மக்களுக்கு குடிக்க கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த மண்பாண்டத்தை சில தருதலைகள் தட்டிவிட்டு உடைத்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம்.
இப்போது உடைந்து போனது அவனுடைய அந்த தயாரிக்கப்பட்ட பொருள் மட்டுமல்ல, அவனுடைய மனமும் தான் உடைந்து போகிறது. அதுபோலதான் நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களுக்கு அறிவூட்டி அன்போடு வளர்த்து இந்த சமுதாயத்தில் நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் மேல்நிலைக்கு கொண்டு வரும்போது இந்த tasmak கடை என்கிற ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, இதிலே போய் விழுந்து அவர்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். இது நமது சமுதாயத்தில் புரிந்து கொள்வதற்கான அறிவு மழுங்கடிக்கப்பட்டுள்ளது. இந்த tasmak கடையினால் ஏதாவது நன்மை உள்ளதா? இல்லை. இந்த tasmak கடையில யாராவது குடிச்சிட்டு போய் உருப்பட்டு இருக்கிறானா? இல்லை. இந்த tasmak கடையினால யாராவது இறந்திருக்கின்றார்களா? குடிச்சிட்டு போய் எங்கேயாவது சண்டை போட்டு செத்துருக்கிறானா? நடந்திருக்குது. இது tasmak கடையினால குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து வாகனம் ஓட்டி செல்லும் போது விழுந்து விபத்தாயிருக்கிறதா என்றால் உண்மை, அது உண்மை. இவ்வாறு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இந்த tasmak கடையை அரசு ஏன் இன்னும் அதுல வைத்திருக்கிறது? நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாடு முழுக்க இந்த tasmak கடைகளை எடுத்து மாற்ற வேண்டும் என்கிற போராடுகிறது, அது வேற. ஆனா இந்த இவ்வளவு இடையூறுகளையும் செய்யக்கூடிய இந்த tasmak கடை அதிலிருந்து மாற்றுவதற்கு அரசு ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டுகிறது? ஒரு தவறான ஒரு விஷயம் என்றால் அதை ஓடி சென்று உடனடியாக ஆய்ந்து அதை சரி செய்ய வேண்டும். அதுதான் அரசு. திரும்ப திரும்ப போராடுகிறோம், 10 வருடமாக போராடுகிறோம். 10 வருடமாக போராடிய பிறகும் இந்த tasmak கடையை அதிலிருந்து எடுத்து மாற்றுவதற்கு அரசு முயற்சி மேற்கொள்ளவில்லை. இன்னும் நம்ம ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுத்திருக்கிற மனுவுக்கு இன்னும் பதில் வரல. இந்த சாராயம் என்பது என்ன செய்து இந்த சமுதாயத்தில் யாருக்கு அது பயன்படுகிறது? 10 பையன்மாரை கூட்டிட்டு போறான். இப்போ நம்ம எல்லா ஊர்களும் தமிழ்நாடு முழுக்க இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. பையன்மாரை கூட்டிட்டு போறான், அவனுக்கு ஒரு குப்பியை வாங்கி கொண்டு போய் வச்சு ஒரு 10 கப்பில் அப்படியே ஊற்றி வைக்கிறான். ஊற்றி வச்சுட்டு இவன் வாங்கி கொண்டு போயிருக்கிறான்ல, இவன் ஒரு அரசியல் பின்புலம் உள்ளவனா தான் இருக்கணும். அப்போ வாங்கி வச்ச உடனே அதை கேட்குறான், ஏய் நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்காடே, ஏய் நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா, இவனுக்கெல்லாம் ஓட்டு போடலாமா, சரியா வருமா, அவனுக்கு தான்டா ஓட்டு போடணும், அவன் தான் நமக்கு நல்லது செய்வான், கூப்பிட்டோம்னா ஓடி வருவான். அப்போ இங்க ஏற்கனவே கப்பலை ஊற்றி வச்சிருக்கு. ஊற்றி வச்சிருக்கும் போது இவங்களுடைய கேள்வியே ஒரு சார்பாக தான் கேட்கறான் இவன். அதாவது ஒரு கேள்வி என்பதை பொதுமக்கள் மத்தியில் எப்படி வைக்கணும், ஒரு கருத்தை வைக்கணும். அந்த கருத்துக்கு 4 பேரும் 4 விதமாக பதில் சொல்லுவாங்க. ஆனா இவங்க கருத்தா வைக்கிறது இல்லை, ஒரு திணிப்பாவே வைக்கிறது. அவனுக்கு தான் ஓட்டு போடணும், போட்டா தான் சரியா இருக்கும் அப்படின்ட்டு பேசும்போது அதுல அவர்களுடைய அதை எதிரில் இருக்கக்கூடியவங்க வந்து ஆமான்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை மட்டும்தான் இவன் கொடுக்குறான்.
ஒரு பக்கம் அடிச்சு முடிச்ச உடனே அதுக்கு பிறகு அடுத்ததை ஊற்றி வைக்கிறான். ஊற்றி வச்சுட்டு அவனுக்கெல்லாம் எவனாவது ஓட்டு போடுவானா, அவனுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு திரியிறானுவன். அப்போ உங்க அப்பாவி ஒருத்தன் ரெண்டு பேர் இருப்பான், கொஞ்சம் விவரமா பேசக்கூடிய அப்பாவிகள். இவன் என்ன நினைச்சுக்கிடுவான்னா, இவன் வந்து எதிராக ஒரு கருத்தை சொன்னா இவரு எடுத்துக்கிடுவாரு, நம்ம பாராட்டுவாருங்கிறக்கா. இல்லைன்னே அவரு ரொம்ப தப்பு பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப மோசமான செயல்களெல்லாம் செய்திருக்கிறாரு அப்படின்னுட்டு இவன் ஒரு வார்த்தை அப்படி சொன்ன உடனே, ஏய் என்ன கிறுக்க மாதிரி பேசுற நீ, அவன் அதெல்லாம் நீ பேசுவியா, நீ இதெல்லாம் அரசியல்ல சகஜம். ஏய் என்னடி இங்க பக்கத்துல இருக்கக்கூடியவன்ட்ட சொல்லுவான், ஏய் என்னடா இவன் கிறுக்க மாதிரி பேசிட்டு இருக்கிறான், அரசியல்ல இதெல்லாம் சகஜம்டா. என்ன இங்க இந்த 4 பேர் பக்கத்துல இருக்கிறவன்னு சேர்ந்து சொல்லுவான், ஏய் நீ அதெல்லாம் ஏன் யோசிக்கிற, நீ எடுத்து குடிச்சிட்டு வான் வேலையை பாரு. என்ன உடனே அந்த ஒரு தனி மனிதனுக்கு வரக்கூடிய அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இந்த சிந்தனை அப்படியே சாராயம் ஊற்றி அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு சிந்திக்க தெரியாதவர்களாக இப்படியே இந்த சமுதாயத்தை வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்காகத்தான் இந்த tasmak வந்து இன்னைக்கு பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. காலையிலிருந்து சாயங்காலம் வரை வேலை செய்யணும், ஒரு குவார்டர் போடணும், பத்தாதா கூட ஒன்று போடணும், அப்படி மயக்க நிலையில முடிஞ்சிடணும். எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, சமுதாய சிந்தனை என்பதே வந்துவிடக்கூடாது என்பதற்காக தெருக்கள் தோறும் எவ்வளவு வேணாலும் வாங்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த சாராய கடைகள் இயங்கி கொண்டு வருகிறது. இதுல இன்னொரு வியாக்கியானம் வைப்பாங்க, அது குடிக்கிறவன் அதெல்லாம் பத்தி அவனே குடிக்கிறான், அவன் என்ன அதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கிறான், குடிக்கிறவன் பேசாம யாரு பேசுவாங்க? குடிக்கிறவன் பேசக்கூடாதுன்னு பேசுறவன் குடிச்சுக்கிட்டான் பேசுறான். குடிக்கிறவன் குடியின் கேடுகளை எடுத்து உரைக்க தகுதி இல்லாதவன் என்று சொல்லுவன் யாருன்னா அவன் முழு குடிகாரனா இருக்கிறான். இந்த சமுதாயத்தின் மேல இப்படி ஒரு அறிவு சிந்தனையின் மேல இப்படி ஒரு போர்வை போத்தி வச்சிருக்கிறாங்க, ஒரு ஆதிக்க போர்வை. இதை தாண்டி நீ யோசிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஆதிக்க போர்வை. இந்த குடி என்பது என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்குது இந்த சமுதாயத்துல பாருங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு சாலை போடுறோம்னு வைங்களேன், அந்த சாலை போடுறதுக்கு தேவையான இயற்கை வளங்கள் எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஜல்லி இருக்குது, மண் இருக்குது, மலைகளை உடச்சி உடச்சி கொண்டு போடுறாங்க. மனித வளம் இருக்குது, மனித ஆற்றல், தண்ணீர், இனி மின்சாரம், இதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்துமே நம்ம நாட்டில இருந்து தான் எடுக்கிறாங்க. நம்ம நாட்டில இருந்து எடுத்துக்கொண்டு போட்டுட்டு இது தனியார், வெளிநாட்டு தனியார் கம்பெனிக்கு சொந்தமானது, அதனால இந்த டோல்கேட்ல நீங்க கப்பம் கட்டிட்டு போங்க அப்படிங்கிறான். இது எப்படி தனியாருக்கு எப்படி சொந்தமாச்சு? எல்லாமே நமக்கு நாட்டில் இருக்குது. இதுல இருந்து அள்ளி குழைச்சி அதில் இந்த ரோடை போடணும், இவ்வளவுதான் அவங்க வேலை. இதை போடுறதுக்கு ஒரு வெளிநாட்டு கம்பெனி, வெளிநாட்டு நிதின்னு சொல்லி இந்த அரசு உள்ள கொண்டு வந்து அவர்களை பெரும் முதலாளிகளாக்கி அவர்களுக்கு கீழே நம்மை பணியாளர்களாகவும் சாலையில பயணிப்பவர்களாகவும் வைத்திருக்குது.
இந்த அறிவு சிந்தனை, இந்த கேள்வி எவன் கேட்க முடியும்? கொஞ்சம் விவரமா யோசிக்கிறவன் தான் கேட்க முடியும். ஏன் யோசிக்க மாட்டேங்கிறான் நம்ம ஆளு? இந்த சாராயத்துல அப்படி மட்டுப்பட்டு கிடக்குறான். இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடியது. கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கு விழிஞ்சம் துறைமுகத்துக்கு எதற்காக கல் போய்கிட்டு இருக்குது? சரி, கல் போகட்டும், அது நிறைய இடத்துல நம்ம பேசியாச்சு. இந்த கல் விழிஞ்சம் துறைமுகம் கட்டி முடிச்ச உடனே இந்த வாகன போக்குவரத்து நிற்குமா? இந்த டாரஸ் வாகனங்கள் கேரளாவுக்கும் நம்ம ஊருக்கும் வந்து வந்து போவது நிற்குமா? கண்டிப்பா நிற்காது. 100க்கு 100% இந்த வாகன போக்குவரத்து நிற்காது. ஏனென்றால் இந்த டாஸ்மாக் தொழில் எப்படி அரசியல்வாதிகளை வாழ வைப்பதற்காக இருக்குதோ, அதே ஒரு வேலை வாய்ப்பானதாக இருக்குதோ, அதே போல இந்த டாரஸ் வாகன ஓட்டமும் அரசியல்வாதிகளை வாழ வைப்பதற்கான ஒரு தொழிலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. tasmak என்பது அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் லாபத்தை கொடுக்குது. tasmak என்பது அதன் மூலமாக சிலருக்கு வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல கல்குவாரிகள் வச்சிருக்கிறது எல்லாமே அதிகபட்சமா நமது அரசியல்வாதிகள் தான். அவன் தொழில் வாய்ப்புக்காக தான் அதை பயன்படுத்திட்டு இருக்கான். அதுக்கு தான் இன்னைக்கும் இந்த டாரஸ் வாகனங்களை நிறுத்த முடியல, கல்குவாரிகளை நிறுத்த முடியல. உடச்சி உடச்சி இனி வெளிநாட்டுக்கு அனுப்புவோம். துறைமுகம் வேலை முடிஞ்சாருச்சுன்னா அங்க இனி வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவு கனிம வளங்கள் எல்லாம் கொண்டு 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 சென்று வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவில் அவர்கள் அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்குவார்கள். இங்க டாரஸ் வாகனத்துல அடிபட்டு இறந்தாலும் சரி, எத்தனை பேர் இறந்தாலும் சரி, எதுவுமே இந்த அரசு கண்டுகொள்ளாது. சாலைகளை விரிவாக்கம் விரிவாக்கம்னு சொல்லி விரிச்சுக்கிட்டே போவானே தவிர ரோட் மலையை உடச்சு உடச்சு ரோடை போட்டு வெளிநாட்டுக்கு இங்கிருந்து உற்பத்தி பொருட்களை அனுப்புவான். இன்னும் இந்த சாலைகளில் இன்னும் எதுக்காக இந்த வாகன போக்குவரத்தை அதிகப்படுத்துவான்னா, துறைமுகங்களில் ஏற்றுமதி செய்யணும். துறைமுகங்கள் சரி செய்தாச்சு, துறைமுகங்கள் சும்மா இருந்தா ஏதாவது மதிப்பா இருக்குமா? இருக்காது. அப்போ இந்த துறைமுகங்களில் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும்னா அங்க என்ன இருக்கணும்? உற்பத்தி பொருட்கள் இருக்கணும். இந்த உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு சிறு குறு பெரிய நிறுவனங்கள், தொழிற்சாலைகளை இங்க நிறுவுவாங்க. அப்போ இந்த தொழிற்சாலைகளை எங்க கொண்டு நிறுவுவாங்க? நல்ல தண்ணி வளம், மண் வளம் உள்ள பகுதியில கொண்டு இந்த தொழிற்சாலைகளை நிறுவுவார்கள். தண்ணீர் வளம், மண் வளம் எல்லாமே எங்க இருக்குதுன்னா நமது மாவட்டங்கள்ல எல்லா இடத்துலையும் இருக்குது. விளைநிலங்களாக இருந்து கொண்டிருக்கு. இந்த விளைநிலங்கள் மண்ணை கொட்டி நிரப்பி தனியார் துறை தொழிற்சாலை கொண்டு வந்து அமைப்பார்கள். அப்போ விவசாயம் என்பது அடிபட்டு போகும். விவசாய பொருட்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து கொள்வோம். இறக்குமதி செய்து கொண்டு இங்கிருந்து வரக்கூடிய ஃபேக்டரி உற்பத்தி பொருட்கள், அதாவது நச்சு நிறைந்த பொருட்கள், கழிவுகள், அதிகப்படியான ரப்பர் கழிவுகள், கெமிக்கல் கழிவுகளை கொட்டக்கூடிய பொருட்கள் எல்லாம் உற்பத்தி இங்கிருந்து செய்து வெளிநாட்டுக்கு நம்ம அனுப்ப போறோம். சூழ்நிலை இப்படிதான் மாறப்போகுது. வேலை வாய்ப்பு, படிப்பு, கல்வி எல்லாம் அதை நோக்கி தான் இருக்குது. தொழிற்சாலை உற்பத்தி பொருட்கள் அப்படி இந்த மாதிரியான நோக்கி தான் கல்வியும் அப்படி வட்டம் கட்டி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக நமக்கு உணவுப் பொருட்களை அள்ளி தந்த வேளாண்மை செய்ய நஞ்சை புஞ்சை நிலங்கள் இனி இதுபோல பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு அடியிலே மாண்டு போகிறதுக்கு காத்திருக்குது. இந்த விவசாய நிலங்கள்லாம் ஏதோ இறைவன் அப்படியே கொண்டு வந்து நமக்கு தரல. இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக நமது முன்னோர் நமக்காக உருவாக்கி பராமரித்து வைத்திருக்கக்கூடிய நிலங்கள். இந்த விவசாய நிலங்கள்ல எங்க வேணாலும் அந்த நெல் விளையுள்ள நிலங்கள்ல இறங்கி நடந்து பாருங்க, ஒரே போல அந்த மண்ணு ஒரே போல இருக்கும். ஒரு கல்லு கட்டியோ ஒரு அனாவசியமான விஷயங்களோ எதுவுமே இருக்காது. ஒரே போல கூடான மண்ணாதான் இருந்துகிட்டு இருக்கும். இது காலங்காலமாக இந்த வயல் நிலங்கள் எல்லாம் திருத்தப்பட்டு நமது முன்னோர்கள் வயல் நிலங்கள்லாம் திருத்தி நமக்காக வைத்திருக்கிறார்கள். குளங்களில் சென்று தங்கக்கூடிய வண்டல் மண், களிமண், மரம் இலை தலைகளுடைய கழிவுகளெல்லாம் குளங்கள்ல தான் போய் தங்கும். அந்த குளங்கள்ல இருந்து மண்ணை வாரி வாரி எடுத்துக்கொண்டு வந்து மேட்டு நிலங்கள்ல போட்டு விவசாய நிலங்களை உருவாக்கி நமக்காக வைத்திருக்கின்றார்கள். இந்த அறிவு நமக்கு வந்தாதான் இந்த விவசாயங்கள் எல்லாம் காப்பாற்ற முடியும். அப்படி காலங்காலமாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் இனி வரும் காலங்களில் நமக்கு இந்த அறிவு வேலை செய்யவில்லை என்றால் வெளிநாட்டு கம்பெனிகள் என்கிற அந்த பிசாசு கம்பெனிகளின் அடியிலே மாண்டு போவதற்கு காத்திருக்குது. நமக்கு அமுதத்தை அள்ளி தந்த நஞ்சை புஞ்சை நிலங்கள் வெளிநாட்டு கம்பெனிகளின் வரவிலே நஞ்சு நிலங்களாக மாறுவதற்கு காத்திருக்கிறது. விவசாய நிலங்கள்ல வரக்கூடிய கழிவுகள் என்னவாக இருக்கும்? அது மண்ணுக்கு உரம். விவசாய நிலங்கள்ல என்ன கழிவு வந்தாலும் மண் ஏற்றுக்கொள்ளும், மண்ணுக்கு அது ஒரு உரமாகத்தான் இருக்கும். ஆனா இந்த ஃபேக்டரி கழிவுகள்ல வரக்கூடியது ஆயில் கழிவு வரும், கெமிக்கல் கழிவு வரும், இன்னும் பதவிதமான பிளாஸ்டிக் கழிவுகள் வரும். இவையெல்லாம் எங்க என்ன செய்யும்? மண்ணை நஞ்சாக மாற்றும். விளைச்சலோ மரஞ்செடி கொடிகளோ வளராத அளவுல இந்த மண்ணை மாற்றுவதற்கான வேலைகள் இனி வரும் காலங்கள் நடக்கும் கண்டிப்பா. அதனால இந்த அறிவுகள் எல்லாம் ஏன் நம்ம இளைஞர்களுக்கு இதெல்லாம் புரியாது? ஏன் புரியாதுன்னா, நம்ம இந்த காலத்துல எப்படி இருக்கிறோம்? இந்த சாராய சாம்ராஜ்யத்துல நாம அப்படி ஒரு மட்டுப்பட்டு நிக்கிறோம். நம்மளுடைய சிந்தனைகளின் மேல, அறிவின் சிந்தனையின் மேல ஒரு ஆதிக்கத்தை, ஒரு மேலாதிக்கத்தை செலுத்தி வைத்திருக்கிறது. அதை உடைக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த tasmak கடை என்பது குறைக்கப்படணும், மட்டுப்படுத்தப்படணும், அகற்றப்படணும், முழுவதுமாக நிறுத்தப்படணும்.
போதைக்காக அப்படிங்கிறத ஒழிச்சிட்டு போதை போதை எந்த நேரமும் போதையிலே இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை இந்த சமுதாயத்திலிருந்து மாற்ற இல்லைன்னா இங்க அரசியல் செய்து பிரயோஜனம் இல்லை. நாடு முன்னேறி இருக்குது, நாடு முன்னேறி இருக்குதுங்கிறாங்க. ஆனா நாடு எதுல முன்னேறி இருக்குது? கடன் வாங்குறதுல முன்னேறி இருக்குது. உலகத்திலேயே மிக அதிகமாக வரி வாங்கக்கூடிய வரி நம்ம தான் கட்டியிருக்கிறோம். உலகத்திலேயே மிக மிக அதிகமான ஃபர்ஸ்ட் ரேங்குன்னு சொல்லலாம். மொத ஆளு நம்ம தான் அதிகபட்சமா வரி வாங்கினதுல. அப்படி அதிகபட்சமா வரி வாங்கின இந்த நாடு ஒரு சாலையை தான் சொந்தமாக வைத்துக் கொள்ள முடியல, ஒரு வானூர்தியை சொந்தமாக வைத்து இருக்க முடியல. எல்லா அரசின் துறைகளையும் தனியாருக்கு விற்று கொண்டே இருக்கிறது. எல்லாரும் கார்ல போறான், பைக்ல போறான், பளபளக்கிறான், சட்டை போடுறான், பேண்ட் போடுறான், எல்லாம் சரி சொல்றாங்க, சாப்பிடுறான். ஆனா இந்த நாட்டின் வளர்ச்சி என்பதை கணிக்கக்கூடிய அளவுகோல் இந்த கடன் தான். நமது நாடு பெற்றிருக்கக்கூடிய கடன் சுமார் ஒரு ஆளுடைய எண்ணிக்கைக்கு ஒரு ஆள் ஒன்றுக்கு 4 லட்சம் ரூபாய் என்று கடன் வந்து கணிக்கப்படுகிறது. இந்த கடன் இதெல்லாம் இனி எப்போ நம்ம தீர்க்க போறோம்னு தெரியல. இந்த கடன் நமக்கு புரியல. ஆனா என்ன என்ன வேலை செய்யுங்கிறத அது நமக்கு தெரியாம இருந்துடக்கூடாது. வெளிநாட்டுக்காரன் எங்க கையெழுத்து போட சொன்னாலும் போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. இல்லை இடங்களை ஒதுக்கீடு செய்கிறோம், தனியார் துறைக்கு இடங்கள் ஒதுக்கீடு, இந்த துறைக்கு இடங்கள் ஒதுக்கீடு, எல்லா துறைகளும் ஒதுக்கீடு தான் செய்வாங்க. நம்மளுடைய விளைநிலங்கள்லாம் இப்படி பல இடங்கள்ல மண்ணை கொட்டி ரோடு போடுறோம், ஃபேக்டரி போடுறோம்னு சொல்லி நிறுத்தக்கூடிய நேரம் வரும். எனவே மக்கள் இது போல விழிப்புணர்வு பெறணும்னா நாம் தமிழர் கட்சியை நாடணும். இவ்வளவு விஷயங்கள் இந்த tasmak என்கிற இதுல இன்னும் நிறைய இருக்கு. எனவே இந்த மருங்கூர் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய tasmak கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று அரசுக்கு மிகவும் தாழ்மையுடன் நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி சார்பில் பணிவான வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.